ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. நல்ல தைரியமாய், மனமகிழ்ச்சியாய், ஆசீர்வாதமாய், திடனாய், பலனாய் காண கர்த்தர் உதவி செய்வாராக. யோபின் புஸ்தகம் நீங்கள் நன்றாய் அறிந்த புஸ்தகம். முதலாம் அதிகாரம் முதல் 41ஆம் அதிகாரம் வரைக்கும் பாடுகளை, கஷ்டங்களை, துன்பங்களை அனுபவித்தவன். முதலாம் அதிகாரத்தில் மிகுந்த செல்வ சீமான். அந்த அதிகாரத்தினுடைய பின்பகுதியிலிருந்து கடைசியில் 41ஆம் அதிகாரம் வரைக்கும் எல்லாவற்றையும் இழந்தவன், தரித்திரனாய் மாறினவன், எரிபந்தமான கொப்புளங்களினாலே கஷ்டப்பட்டவன், சரீரத்தை அரித்து கொள்ளத்தக்கதாக ஓட்டு எடுத்து செய்தவன், தன்னுடைய சிநேகிதரால் நிந்திக்கப்பட்டவன், மனைவியினால் வெறுக்கப்பட்டவன், பயங்கர கஷ்டங்கள். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலையும் யோபு தன் வாயினால் வார்த்தையினால் பாவம் செய்யவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். இப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது 23ஆம் அதிகாரத்திற்கு வந்தால், இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவர் என்னை காணவில்லை. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறான். எத்தனை காலம் அப்படி சென்றான் என்று செய்தான் என்று நம் வேதத்தில் வாசிக்கவில்லை. ஆனால் அதை கண்டுபிடிக்க முடியும். ஆனாலும் கூட இந்த துன்பத்தின் வழியாக 3 நண்பர்கள் மூலமாக அவன் நெருக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு கூனி குறுகி நிற்கிற நேரத்தில் தான் சில வார்த்தைகளை சொல்லுகிறான். என்னவென்று கேட்டால், இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணவில்லை, இடது புறத்தில் அவர் கிரியை செய்கிற உணர்கிறேன், ஆனால் அவரை காணவில்லை, வலது புறத்திலும் நான் அவரை காணாதபடி ஒளித்திருக்கிறார். என் கண்களுக்கு முன்னதாக அவர் காணலை. அவரை மாத்திரம் நான் எங்கே கண்டு சந்திக்கலாம் என்று அறிந்தால் நலமாயிருக்குமே என்ற சூழ்நிலையில் அடுத்த வசனத்தில் அவன் சொல்லுகிறது நன்றாய் கவனியுங்கள். ஆனாலும், I like that word, ஆனாலும். அதாவது எங்கேயும் தேடி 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 பார்க்குற அவர் காணோம். அவர் கிரியை செய்கிறாருன்னு தெரியுது, ஆனால் என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறார். நான் ஒரு இடத்துல பேசணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். Whether I see him or not, whether I am able to look at him or not, one thing that I am very positive, that he knows the way that I take. அவர் என்னை சோதித்த பின் நான் நாசமடைவேன் சொல்லல, அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். பிள்ளைகளே, உங்களுக்கு முன்னால பின்னால வடக்க தெற்க எங்க பார்த்தாலும் ஆண்டவரை பார்க்க முடியலையா? சோர்ந்து போகாதீர்கள். ஒருவேளை உங்களை அந்த வழியில் அவர் நடத்துகிறவராக இருக்கலாம். நீங்கள் அப்படி நடக்க அவர் அனுமதி கொடுத்ததா இருக்கலாம். ஆனால் அந்த வழிகளிலே நடந்து உங்கள் வாயின் வார்த்தைகளினாலே பாவம் செய்யாதபடி, அவருக்கு எதிராய் பேசாதபடி, ஆண்டவராகிய கர்த்தரை குறித்து நல்ல அறிவும் நிச்சயம் உடையவர்களாய் இருந்தால் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அறிவேன் என்று யோபு சொன்னான். அப்படிப்பட்ட ஒரு அறிக்கை, அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு கூட எந்த சூழ்நிலையிலும் அவரை சார்ந்திருந்தால், இங்கே சொல்லியிருக்கிறது, நான் போகும் வழியை அவர் அறிவார். அது கரடு முரடான பாதையா, கண்ணீரின் பாதையா, வேதனையின் பாதையா, சந்தோஷத்தின் பாதையா, whatever that you go, he knows the way that you take. அவர் என்னை சோதித்த பின் அது என்னை நாசப்படுத்தாது, நான் பொன்னாக விளங்குவேன். என்னை கேட்கிற தேவ பிள்ளைகளே, இந்த புதன்கிழமை காலையில் நீங்கள் பொன்னாக விளங்கணுமா? அவர் பார்க்கலையே வருத்தப்படாதீங்க. நீங்கள் போகிற வழியெல்லாம் அவருக்கு தெரியும். வலதுபுறமோ இடதுபுறமோ சாய்ந்தால் பின்னாலிருந்து சொல்லுவார், வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்லுவார். உங்கள் மேல் கண்களை வைத்து ஆலோசனை சொல்லுவார். எல்லாம் முடிஞ்சு வெளியே வரும்போது நீங்கள் எப்படி இருப்பீங்க தெரியுமா? பொன்னாக விளங்குவீர்கள், பிரகாசமாய் திகழுகிறவர்களாய், விலையேற பெற்றதாய், மதிப்புள்ளதாய் காணப்படுவீர்கள். நீங்களும் நானும் அப்படி காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு நீர் எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளை நிமித்தமாய் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். அந்த வார்த்தைகளின்படியே ஆண்டவரே, கண்டு விசுவாசிக்கிறவன் அல்ல, காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் சொன்ன வார்த்தையின்படி எங்கள் கண்களுக்கு நீர் தெரியாட்டாலும் எங்கள் வழியை அறிந்திருக்கிறீர் என்கிற நிச்சயத்தோடு நாங்கள் ஓடி பொன்னாய் விளங்க எனக்கும் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you abundantly this morning, again and again and again and again, until you become pure gold. Amen. Amen.